வணக்கம், தெரபிஸ்ட் சங்கர். இப்போ வந்து எலும்பு பற்றி என்ன பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எலும்பு நம்ம கைகள் வந்துட்டு, கால்கள் வந்துட்டு, உடல் வந்துட்டு, நம்ம பேசு, கபாலம், உடம்புல உள்ள எல்லா பாகமும் எலும்புகள் வந்து நிறைந்திருக்கு. இப்போ எலும்புல வந்து எந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சரி பண்ண முடியும். எலும்பு உடைந்தால் மினிமம் 10 நாளுக்குள்ளே வந்துட்டு அதோடைய சிகிச்சை எடுத்துக்கினா கரெக்டாக சரி பண்ண முடியும். அப்படி 21 நாள் ஆகிவிட்டால் அது சிகிச்சை பலன் இல்லாமல் போய்விடும். 10 நாளுக்குள்ளே சிகிச்சை கொண்டு வந்தால் அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம சரி பண்ண முடியும். எப்படி கை, கால், இடுப்பு, முதுகு தண்டு வந்து, இல்லை வந்து பேசில் வந்து கபாலம், இந்த கபாலம் என்ற சப்ஜெக்டில் வந்து எதுவும் பண்ண முடியாது. இந்த பேஸ் எல்லாமே சரி பண்ண முடியும். முக்கியமாக பார்த்தோம்னா இப்போ அதிகமாக உடையிற எலும்பு பார்த்தோம்னா காலர் போன். அதிகமாக வந்து உடையிறது வந்து காலர் போன். இது காலர் போன் வந்து மேக்ஸிமம் வந்து ரொம்ப சாஃப்டான போன். நம்ம உடம்புலேயே இருக்கிற போனில் வந்துட்டு ரொம்ப சாஃப்டான போன் இதுதான். ஆனால் மிக அதிகமாக வந்து ஃபாஸ்ட்டாக நம்மளுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு எலும்பும் இதுதான், காலர் போன் தான். இந்த காலர் போன் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு ஃபாஸ்ட்டாக எல்லா உடம்புலையும் வந்து அதிகமாக வந்து பிரச்சனை இருக்குது. இப்போ இந்த காலர் போன் எதனால் உடையுது அப்படி பார்த்தோம்னா மினிமம் வந்துட்டு இந்த கை இந்த மூட்டுக்கிட்ட இந்த கை மூட்டுக்கிட்ட இந்த ஜாகத்தில் அடிபட்டால் இந்த காலர் போன் ஆட்டோமேட்டிக் கட் ஆகும். ஃப்ரண்ட்டில் வந்துட்டு இந்த இடத்துல அடிபட்டால் ஆட்டோமேட்டிக் கட் ஆகும், சரிங்களா? இல்லை பேக்கில் வந்துட்டு அதிகமாக அடிபட்டால் இந்த இடத்துல அடிபட்டால் இந்த காலர் போன் கட் ஆகிடும். இது வந்து உஷாராக பார்த்துக்கணும். நம்ம உடல் வந்து அதிகமாக உடைய வேண்டிய அதிகமாக உடையிறது வந்து இன்றைக்கிற சூழ்நிலைக்கு வந்துட்டு நம்ம கட்டு மூலியமாக பார்க்கறது வந்து இந்த காலர் போன் தான். ரெண்டாவது வந்துட்டு வயசானவங்க வந்து மினிமம் வந்துட்டு உடைய உடைய எலும்பு ரொம்ப அதிகமாக உடையிறது எதுன்னு பார்த்தோம்னா போன்ஸ் வந்துட்டு இடுப்பெலும்பு தான். இந்த இடுப்பெலும்பு இப்படி இருக்கும் உள்ள இந்த இடத்த வந்து கட் ஆகிடுது ஆட்டோமேட்டிக்காக. வயசானவங்க வந்து கட் ஆகுது, அந்த இடம் தான் கட் ஆகுது. சின்ன குழந்தைங்க வந்து அதிகமாக கட் ஆகுறது வந்து கை, இந்த கை அதிகமாக கட் ஆகுது. பாதத்தில் வந்து ஹெவியான அடிப்பட்டால் பாதத்தில் வந்து கட் ஆகுறது வந்து இந்த போன்ஸ் கட் ஆகுது. கீழே வந்துட்டு இந்த போன் வந்து கட் ஆகுது. அதிகமாக வந்துட்டு லிக்மெண்ட் அந்த செட்டிங்கு ஓப்பன் ஆகிறதுக்கு காரணமே வந்து இந்த பாதம் தான். இந்த பாதத்தை கரெக்டாக ரெடி பண்ணிக்கணும்னா நம்ம சரி பண்ணிக்கலாம். அதிகமாக வந்து அதுதான் வந்து அதிகமாக கேஸுங்க வருது. பாதம் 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 பாதத்தில் கரெக்டாக வர்மா பாயிண்ட் போட்டு ரெடி பண்ணி கரெக்டாக நம்ம வந்துட்டு ட்ரீட்மெண்ட் சிகிச்சை கரெக்டாக கொடுத்தோம்னா 100% சரி பண்ண முடியும். இல்லை அது வந்து மினிமம் நம்ம சொல்கிற விஷயம் கரெக்டாக புரிஞ்சுக்கணும். இதில் வந்துட்டு என்ன இதில் வந்து ஒளி மறையாத விஷயம் என்னென்னா, நம்ம பாதம் கரெக்டாக செட்டிங் இருந்து ட்ரீட்மெண்ட் பண்ணால் கரெக்டாக சரியாயிடும். அலைன்மெண்ட் கரெக்டாக இல்லை அப்படின்னா 100% சக்ஸஸ்ஃபுல் வேலை ஆகாது. எதனால் சொல்கிறேன்னா, இன்றைக்கிற சூழ்நிலைக்கு வந்துட்டு எல்லாமே வந்து ஏமாத்துகிற வேலை அதிகமாக இருக்குது. எல்லோரும் ஏமாத்துறாங்க. இப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, சில பேர் வந்துட்டு கட்டு போடுறாங்க, நல்லா நல்ல திறமையாக போடுறவங்க போடுறாங்க. ஆனால் நிறைய இடத்துல வந்துட்டு கரெக்டான மருந்து யூஸ் பண்ணுறது கிடையாது, கரெக்டான சிகிச்சை கிடையாது, கரெக்டான வந்துட்டு மருந்து வச்சு கட்டுறதும் கிடையாது, கரெக்டான செட்டிங்கும் கிடையாது, கரெக்டான உண்மையான வேலையே கிடையாது. இன்றைக்கிற சூழ்நிலை அப்படி பண்ணுறாங்க. பட் சில பேர் பண்ணலாம், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பட் நம்ம பக்கா நம்ம பண்ணுறதுனால எல்லோரும் வந்து பலன் அடையுது, சீக்கிரம் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது. நம்ம வந்து கட்டு பார்த்தோம்னா மினிமம் இதோடைய கட்டோட சப்ஜெக்ட் பார்த்தோம்னா ஒன்றுலே ரெடி ஆகிற கேஸு அதிகமாக இருக்குது. எங்கிட்ட ஒரே ஒரு கட்டு ரெடி ஆகிற கேஸ் அதிகமாக இருக்குது. லாஸ்ட்டு அப்படின்னா ரெண்டாவது கட்டில் கிளியர் ஆகிடும். ரொம்ப பிரச்சனை அதிகமாக இருந்தால் மினிமம் 4 கட்டில் சரி பண்ண முடியும். 4 கட்டில் வந்து ஃபைனலாக பண்ண முடியும். ரொம்ப வயசாகிட்டு இருக்குது, கூடுறதுக்கு பிரச்சனை ஆகுது அப்படின்னு சொன்னோம்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. மினிமம் ஒரு கட்டு எக்ஸ்ட்ரா போடலாம். ஆனால் 4 கட்டு ஃபைனல். ஹெவியான ஃப்ராக்சர் இருந்தால் 4 கட்டு ஃபைனல். சிம்பிளானா ஒரே கட்டில் சரியாயிடும். அதோட சிம்பிள்னா ஒரு அட்லீஸ்ட் மினிமம் வந்து நம்ம லைட்டாக வர்ம பாயிண்ட் போய்ட்டு மசாஜில் கூட சரி பண்ணி போயிடும். பட் பிரச்சனை என்னென்னா, கரெக்டாக கண்டுபிடிச்சி இந்த டைமுக்குள்ளே சொல்லணும். கஸ்டமருக்கு வந்துட்டு சொன்னால் தான் அவனுக்கு தெரியும். நம்ம சொல்கிறது ஒரே ஒரு விஷயம்னா, இத்தனை கட்டுக்குள்ளே சரியாகும். இப்போ கால் உடஞ்சிட்டு இருக்குதுன்னா இத்தனை கட்டுக்குள்ளே நடக்க வைக்கிறேன், நடக்க வைக்கிறேன், நடக்க கரெக்டாக சொல்கிற மாதிரி வேலை ஆகும். இதுதான் மெயின். இப்போது உடலில் வந்துட்டு எல்லா பாகம் உடம்புல வந்து உடலில் வந்து எங்கே வேணால் எலும்பு உடையத்துக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் இருந்தாலும் சரி பண்ண முடியும், 100% முடியும். பேசல் வந்துட்டு இந்த பேசல் வந்துட்டு நான் வந்து ஒரு 27 பேருக்கு ரெடி பண்ணியிருக்கிறேன். இந்த பேஸ் மட்டும், பேஸில் அடிபட்ட கேஸ் மாதிரி 27 நம்பர்ஸ் பண்ணியிருக்கிறேன். பேஸில் வந்துட்டு அவ்வளோ சுலபமாக யாரும் ட்ரீட்மெண்ட் பண்ணவே முடியாது, நான் பண்ணியிருக்கிறேன். அந்த மாதிரி இந்த பேக், இந்த கைத்துடைய பிரச்சனைங்க அதிகமாக பண்ணியிருக்கிறோம். இந்த சோலர் காலை பண்ண சொல்லவே வேண்டாம், பயங்கரமாக பண்ணியிருக்கிறோம். சரிங்களா? இந்த பால்ஸ், இந்த கையில் இருக்கிற ஒரு பால்ஸ் மாதிரி இருக்குங்க, இந்த கையோட ஜாயிண்ட்டு. அந்த ஜாயிண்ட்டில் வந்து அந்த பால்ஸ் வந்து இப்படி தான் இருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கும், இப்படி இருக்கும். அந்த பால்ஸ் இப்படி இருக்கும். இந்த பால்ஸ் வந்துட்டு இந்த பிரச்சனை என்னென்னா, பால்ஸு பொடி பொடி ஆகிடும், பால்ஸு செப்பரேட்டாக கட் ஆகும். அர்த்தம் பால்ஸு கரெக்டாக சென்டர் கட் ஆகிருக்கும். அந்த மாதிரிலாம் கேஸை வந்து ஆப்ரேஷன் இல்லாமல், எந்த ஒரு அறுவை சிகிச்சை இல்லாமல் நாங்கள் நேச்சுரல் ரெடி பண்ணுறோம். இதுக்கு காரணம் என்னென்னா, நம்முடைய தொழில் வந்து பக்கா இருக்கிறதுனால வேலை பக்கா ஆகும். வர்மா சிகிச்சை பண்ணி சேர்த்து பண்ணுறதுனால சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக ரெடி பண்ணுறோம். ஒரு ஒரு விஷயம் வந்து ரொம்ப யோசனை பண்ணி கரெக்டாக ரெடி பண்ணி நம்ம சொல்கிற டைமுக்கு பக்கா ரெடி பண்ணி நிற்க வைக்கிறோம். இப்போ ரீசெண்டாக ஒரு மைசூர்லேருந்து ஒரு குழந்தை கூட்டின்னு வந்தாங்க. அந்த பையன் வந்துட்டு வயசு மேக்ஸிமம் ஒரு 12 வயசு இருக்கும். அந்த பையனுக்கு வந்துட்டு பாதத்தில் வந்து பிரச்சனை. பாதம் நடக்க சொல்ல வந்து பாதம் வந்து கிராஸாக கொண்டு போகுது, நார்மலாக நடக்க முடியல. அப்படி இருந்த குழந்தை வந்துட்டு நேச்சுரல் நம்ம சொன்ன ஒரு ஒரு விஷயந்தான் அவங்களுக்கு. என்னென்னா, டோட்டல் வந்து 4 சிட்டிங் சொன்னோம். 4 சிட்டிங்கில் பக்கா ரெடி பண்ணோம். நேச்சுரல் கொண்டு வந்துட்டேன். அது நம்ம சொன்ன டைமுக்கு கரெக்டாக வேலை ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு ஒரு விஷயம் வந்துட்டு கரெக்டாக வேலை செய்ய முடியும். 100% எல்லாமே செய்ய முடியும். எது ஆகாத விஷயமே எதுவுமே கிடையாது. எல்லாமே முடியும், முடியும், முடியும். சக்ஸஸ்ஃபுல்லாக வேலை முடியும் நம்மளால். அதனால் தயவுசெய்து நீங்கள் எங்கே இருந்தாலும் ஃபஸ்ட்டு என்ன பிரச்சனை இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணி பேசுங்க. பேசி அட்லீஸ்ட் உங்களால் வர முடியினாலும் நம்ம சொல்கிற ஒரு விஷயத்தை கேளுங்க. என்ன இருக்குது சார், இப்படி இருக்குது, இப்படி இருக்குது, இப்படி இருக்குது, விஷயம் இருக்குது, இந்த மாதிரி நம்ம பிரச்சனை இருக்குது, என்ன பண்ண முடியும்னு கேளுங்க. கேட்டால் தான் ஒரு ரிசல்ட் வரும், ஒரு வழி பிறக்கும். அதனால் 100% பால் மாறாதீங்க. என்னுடைய நம்பர் வந்துட்டு கீழே இருக்கும். தேவை இருந்தால் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, ஒன்றும் தொந்தரவு கிடையாது, ஹெல்ப் பண்ணுறேன். ஓகேங்களா? ஆனால் எலும்புகளை பற்றி வந்து மேக்ஸிமம் வந்துட்டு நீங்கள் ஒரு 10 நாளுக்குள்ளே எங்கே முறிவுப்பட்டால், எங்கே எலும்பு வந்து முறிவு இருந்தாலும் 10 நாளுக்குள்ளே நீங்கள் பார்த்துட்டு எந்த நல்ல இடத்துல பார்த்துட்டு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிடணும். இல்லை நீங்கள் டோட்டல் வந்து 2 வாரம் ஆயிடுச்சு, 3 வாரம் ஆயிடுச்சுன்னா அது பலன் தராது. அர்த்தம் பண்ணிங்க, அதோட பலன் தராது. எலும்புடைய சப்ஜெக்ட் மட்டும் அட்லீஸ்ட் அடிப்பட்ட மறுநாளே போனால் இன்னும் சூப்பர். இல்லை ஒரு 2 நாள் 3 நாள் போனாலும் எந்த தொந்தரவு கிடையாது. மினிமம் நீங்கள் 10 நாளுக்குள்ளே நீங்கள் கரெக்டாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். டைம் ஆகிடும், பிரச்சனை ஆகிடும். பார்த்து செய்யுங்க. எதனா உதவி இருந்தால் ஃபோன் பண்ணுங்கள், கேளுங்க. என்ன விஷயம் இருந்தாலும் தைரியமாக பேசுங்க. நன்றி, வணக்கம்.